வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து வேப்பம்பூ ரசம் பண்ணுறதுக்காக புளி தண்ணியில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு அடுப்பில் கொதிச்சிட்ருக்கு. ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கோம். அதில் கடுகு, மிளகா, அதை அப்படி நம்ம இந்த ரசத்தில் போட்டுடலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டு வேப்பம்பூவையும் வறுத்து போட்டுடலாம். நல்லா வறுத்து ரசம் பொங்கி வரும்போது போடலாம். காரத்துக்கு மிளகா தான், அதனால் நல்லா கொதித்து வந்தது பிறகு இந்த வேப்பம்பூ போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், வேப்பம்பூ ரசம் ரெடி. இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் விதையோட தொகையல் அரைக்க போகிறோம். அதுக்கு உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் போட்டிருக்கேன். அதை எண்ணெயில் வறுத்துப்போம். அதோடைய ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, நல்லா வறுத்ததை எடுத்து வச்சுட்டு திரும்ப புடலங்காய் விதையை வறுப்போம். வதக்கின புடலங்காய் விதை, உப்பு, புளி, தேங்காய், பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிடணும். புடலை விதை தொகையல் ரெடி. தொகையல், வேப்பம்பூ ரசம், அவரைக்காய் கூட்டு. அவரைக்காய் கூட்டும் வேப்பம்பூ ரசமும் ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். சத்தாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.